Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிதாபங்கள் சேனல் வந்து மீதான சாதி நடவடிக்கை, நையாண்டி, ஸ்கிட்டு, புகார், இதில் போலீஸ் விசாரணை, இதில் என்ன பின்னணி, அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப பிரபலமான நகைச்சுவை ஜோடி நடிகர் வந்து கோபியும் அண்ட் சுதாகர் ரெண்டு பேரும் வந்து பரிதாப சேனல் நடத்தி வராங்க. இவங்க ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்றைக்கி ஒரு வீடியோ வெளியிடுறாங்கங்க. அந்த வீடியோ பேர் societypaavangal. அது மேலே இவன் ஏன் இவ்வளோ புகார்? அது வந்து வீடியோ போட்டால் ஒரு ப ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஆறு புள்ளி ஒன் மில்லியன் வியூஸ் வந்து பார்வையாளர்களை கடந்துருச்சுங்க. இதில் இந்த வீடியோ பற்றி, இதில் என்ன வீடியோ போட்டாங்க, இது ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து முழுசாக என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பரிதாபங்கள் சேனலில் ரெண்டு பேர் நடத்திட்டு வராங்க. இதில் வந்து தமிழில் மிகவும் பிரபலமான யூடியூப் சேனல் தான் வந்து கோபி அண்ட் சுதாகர் நடத்தும் பரிதாபங்கிற சேனலு. ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதிய நையாண்டி வீடியோ. இவங்க எப்போதுமே வந்து அதாவது கிண்டலாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் தான் வீடியோ போடுவாங்க. அப்படி இவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ பேர் என்னன்னா societypaavangal. இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா சமூகத்தில் இருக்கும் சாதி மேம்பாடு, சாதி பெருமை போன்ற மனநிலைகளை கேலியாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஏன் மிக விரைவில் வந்து பார்த்தோன்னா வைரல் ஆச்சு. அதுவும் எவ்வளோ ஆச்சு அப்படின்னா ஆறு புள்ளி ஒரு மில்லியன் பார்வைகளை கடந்துச்சுங்க. பலர் இதை சாதி ஒழிப்பு நோக்கில் எடுத்து சொன்ன நல்ல முயற்சின்னு பாராட்டிட்டும் இருக்காங்க. ஆனால் சிலர் வந்து குறிப்பாக சில சமூகங்களை சேர்ந்தவங்க இதை பற்றி கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. சரிங்க, இவங்க அப்படி என்ன தான் வீடியோ போட்டாங்க, எதுக்கு இவ்வளோ இது வந்து இவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஆணவ படுகொலை நடந்துச்சு இல்லைங்களா, கவின். அந்த கவின் வழக்கில் வந்து அந்த சுர்ஜித்துங்கிற பையன் வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணோட, அதாவது அந்த கவின் லவ் பண்ண பொண்ணோட அக்கா, அந்த பையன் அந்த பொண்ணோட தம்பி தான் என்ன பண்ணியிருக்கான், கவினை வந்து என்ன பண்ணிட்டான், ஆணவ படுகொலை பண்ணிட்டு இப்போ ஸ்டேஷனில் இருக்கான். அந்த பையன் வந்து பண்ணா இல்லையா, மிளகாத்தூள் தூவி அந்த கவினை வந்து கொலை செஞ்சான் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் கிண்டலாகவும் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்படி என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த பையன் வந்து சுர்ஜித்துங்கிற பையன் வந்து கவினுக்கு கண்ணில் மிளகாத்தூளை கொடுத்து பின்னாடி முதுகில் குத்திட்டான், அவன் ஒரு கோழை என்னமோ வீரம் பத்த பண்ணிட்ட மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கான் வீரம் மாதிரி அப்படின்னு சொல்லி அதுக்கு இவங்க ஒரு ரெண்டு பேரும் அவங்க அவங்க பால் பாஷையில் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து ஆணவ படுகொலை நடந்துச்சு. அவங்க அந்த பையன் கவினோட கொலை கவினை கொலை பண்ணவங்க வந்து சுர்ஜித்தும் அவங்களோட அப்பா வந்து எஸ்ஐயாக வேலை பார்க்குறவர், அவரையும் ரெண்டு பேருமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த சுர்ஜித்துங்கிற பையன் தான் கொலை பண்ணான். கொலை பண்ணிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினாங்க. அப்படி ஆஜர்படுத்தும் போது வெளியில் அந்த பையன் பார்த்தோன்னா மூஞ்சிலலாம் அப்படியே துணியை கட்டிக்கிட்டு அப்படியே அழுதுட்டு சத்தமாக அந்த மீடியாலாம் இது வீடியோ போட்டு ஷூட் பண்ணப்போ அவன் அழுதுட்டு போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதுவே வந்து கோர்ட்டுக்குள்ளே போகும்போது நல்லா நெஞ்சை நிமித்திக்கிட்டு போய் நின்னான். அங்கவும் அவங்க அப்பா தான் வந்து கை கால்லாம் நடுங்க நடுங்க வேர்த்து விறுவிறுத்து பேசிட்டு இருந்தார். அதே மாதிரி திரும்ப வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு மாதிரி அழுதுட்டு நிஜமாக பயத்தோடு தான் வந்தார். ஆனால் இந்த பையன் வந்து வெளியில் வரும்போது மூஞ்சில் அப்படியே கர்ச்சீப் வச்சுட்டு வெளியில் வரதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் வந்து பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து இந்த பரிதாபங்கள் சேனலில் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணதுனால இவங்க மேலே வந்து எப்படி வந்து எங்கள் சமூகத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு, அதாவது அது ஒரு குடும்ப பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனையை நீங்கள் ஏன் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ச ரெண்டு சமூக பிரச்சனையாக மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சுர்ஜித்துங்கிறவன் கொலை பண்ணான் இல்லையா, அவனை நினச்சி தான் ரொம்ப வந்து ஏன் இப்படி பண்ணான்னு தெரில, அவனை நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸில் நல்லா விளையாடுவான், நல்ல பையன் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படி அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு நினைக்கும் போது பையன் தான் பாவம்னு சொல்லி அது ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி போடும்போது, அந்த வீடியோ போடும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது ஒரு ப ரொம்ப வைரலாக ஒரு பேசும் பொருளாக மாறிடுச்சு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இது இந்த வந்து இவங்க அந்த பரிதாபங்கள் சேனலில் எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா, நேமை வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க யாரோட நேமையும். ஆனால் வந்து இந்த வீடியோ போட்டாங்க அப்படின்னா இது இவங்களுக்காக தான் போடுறாங்க அப்படின்னு நம்மளால ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் வந்து இவங்க போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இவங்க இந்த மாதிரி வீடியோ விட்டதும் என்ன ஆயிடுச்சுன்னா, சில சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து இவங்களுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க சேனல்லையும் வாட்ஸ்அப்பில் வந்து இது யூடியூப்பில் வந்துட்டு பார்த்தோன்னா அவங்கவுங்க சேனல்லையும் நிறைய வீடியோஸை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களை ரெண்டு பேரை பற்றியும். இல்லை புகார் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திக் தனுஷ்கோடிங்கிற வக்கீல் தான். இவர் வந்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கார். அவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிட்டு வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து சில சமூகங்களை அவமதிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால சாதி அடிப்படையிலான வன்முறை வன்முறை வந்து தூண்டப்பட வாய்ப்பு. இவர் இந்த வீடியோ போட்டதுனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சாதி வன்கொடுமை தூண்டத்துக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வக்கீல் போட்டிருக்காங்க, வழக்குங்க மேலே போட்டிருக்காங்க. இதில் பொதுமக்கள் வந்து பார்த்தோன்னா மனதில் வெறுப்பு பிரிவு உண்டாக்கும், அதாவது சமூக அமைதி குலைன்னு சொல்லிட்டாங்க. இதில் போலீஸாருடைய நடவடிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த புகார் வந்து கோவை நகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் அளிக்கப்பட்டிருக்கு. இதில் காவல்துறை இந்த புகாரை வந்து சைபர் கிரைம் பிரிவுக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. தற்போது அந்த பிரிவு வந்து வீடியோ உள்ளடக்கத்தை ஆய்வு செய்து சம்மந்தப்பட்ட சட்டப்பிரிவுகளில் வழக்கு எடுக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க அந்த வீடியோ போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வீடியோ வந்து நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோட உள்ளடக்கம் எப்படி இருக்குது, இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சமூகத்து பிரச்சனையை தான் கிளப்புமா, இது வந்து சாதி அடிப்படையில் தான் இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணிட்டு தான் சொல்லுவோம். செக் பண்ணிவிட்டு ஒரு வேளை அந்த சேனலை முடக்க மாட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இவங்கள ரெண்டு பேரையும் வந்து என்னன்ட்டு விசாரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அந்த ஸ்கிரிப்ட்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் போட்டுது அப்படின்னா இவங்க மேலே இது என்டர்டைன்மெண்ட்டுக்கு தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. இது என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். வீடியோட நோக்கம் என்ன, ஏன் இது இப்படி சர்ச்சையை கிளப்பிச்சு பார்த்தோம் அப்படின்னா, பரிதாபங்கள் ஜோடி வந்து பல ஆண்டுகளாக சமூக பிரச்சனைகளை நகைச்சுவை பாணியில தான் வந்து நையாண்டி பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் societypaavangal வந்து பார்த்தோன்னா வீடியோவிலையும் சாதி மேன்மை, சாதி பாகுபாடு, அந்தஸ்து பெருமை போன்ற சமூக குறைபாடுகளை சிரிப்புடன் விமர்சிச்சிருக்காங்க. அதாவது அவங்க காமெடியாக தான் விமர்சிச்சிருக்காங்க, யாரை பற்றியும் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்காட்டுறது ஒரு நல்ல விஷயமா கூட இருக்குது. ஆனால் சிலர் வந்து இதில் எங்கள் சமூகத்தை நேரடியாகவோ குறி வச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. சமூக வலைதளங்களில் இந்த விவகாரம் பற்றி இரு தரப்பினரும் கடும் விவாதமாக நடத்தி வருகிறாங்க. ஒரு தரப்பு ரெண்டு தரப்பு நடத்திட்டு வராங்க இல்லையா, அதில் ஒரு தரப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, சாதி ஒழிப்புக்கு எதிர்ப்பு பேசுவது தவறு, பரிதாபங்கள் செய்தது தான் சரின்னு சொல்லி ஒரு தரப்பு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, கலைங்கிற பேரில் எங்களை கேலி செய்யக்கூடாது, அதாவது இவங்கள இவங்களோட நையாண்டி பண்ணுறதுக்கு நாங்கள் தான் ஆளா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தரப்பு பேசிட்டு இருக்காங்க. இதால் என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, இந்த விவகாரம் தமிழகத்தில் சாதி, அரசியல், சமூக விழிப்புணர்வு, கலை சுதந்திரம் ஆகியவற்றை மீண்டும் ஒரு முறை பேச வைக்குது. கலைஞர்களோட சுதந்திரம் எவ்வளவு அப்படிங்கிறத எடுத்துக்காட்ட போது, சமூக அமைதிக்கு பாது பாதிப்பு உண்டாகும் போது சட்டம் எவ்வாறு நடக்கும், நையாண்டி அண்ட் அவதூறு பார்த்தோன்னா இந்த இரண்டுக்குள்ளே ரெண்டு வித்தியாசம் இருக்குது ஏன்னா அப்படின்னு மாதிரி இருக்குது. இதில் பரிதாபங்கள் வெளியிட்ட சாதி மீதான நையாண்டி ஸ்கிரிப்டில் வந்து பார்த்தோன்னா சிலருக்கு விழிப்புணர்வு, அதாவது என்ன அப்படின்னா சாதி பாகுபாடை ஒழிக்கணுங்கிற செய்தி, மற்றவங்களுக்கு கோபம், ஏன்னா எங்கள் சமூகத்தை கேலி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. போலீஸ் சைபர் கிரைமில் பிரிவில் வந்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு பரிதாபங்கள் சேனலுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை வந்து ஏன் இவ்வளோ வைராக்கில் ஆகி வைரல் ஆக்கியிருக்காங்கன்னா, ஏன்னா இன்னும் அந்த ஆணவ படுகொலை அந்த பிரச்சனையே இன்னும் முடியல. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி வீடியோ விட்டதுனால வந்து அது ஒரு பெரிய வந்து தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு. இதில் கோபி அண்ட் சுதாகர் பார்த்தோம்னா யூடியூப்பில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நகைச்சுவை ஜோடி தான் சொல்லணும். ரெண்டு பேரும் நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் ஜீரோ பர்சன்ட் கூட சந்தேகம் இல்லைங்க. நீங்கள் வேணாலும் சேனலை பார்த்துருப்பீங்க, இல்லை புதுசாக வேணாலும் பாருங்கள், நல்ல சேனல் தான். இவங்களோட ஸ்டைல் வந்து பார்த்தோன்னா நையாண்டி, காமெடி அண்ட் சமூக விமர்சனம், இதை மூணுமே வந்து இவங்களோட இவங்களோட ஸ்டைலை வந்து எடுத்து சொல்லுவாங்க. மில்லியன் கணக்கான ரசிகர்கள் இவங்க இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாலும் நிறைய பேர் ஆதரவு தான் அளிச்சிட்டு வராங்க. அரசியல், சமூக பிரச்சனை, சாதி, பணக்கார ஏழை வித்தியாசம், ஊழல் போன்ற விஷயங்களை நகைச்சுவையோட இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு என்ன சொல்றது, இது நாட்டுக்கு ஒரு தேவையான கருத்து தான். இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதிக்கு நகைச்சுவை வந்து ஒரு குறும்படமாக வெளியிட்டிருக்காங்க. அந்த சொசைட்டி பாவங்களை வந்து ஒரு குறும்படமாக வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து சமூகத்தில் உள்ள சில முட்டாள் பழக்கங்கள், பாகுபாடுகள் குறித்து கேலி செய்கிறாங்க. ஏன்னா இப்போ உலகத்தில் வந்து நம்மளுக்கே தெரியும் எவ்வளவோ விஷயங்கள் நடந்து வந்துகிட்டு இருக்கு. அதாவது முன்ன அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஒரு பக்கம் வரி விதிச்சிட்டு இருக்காரு, அதுக்கு இந்தியா ஒரு பக்கம் கடும் எதிர்ப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பசங்க விண்வெளி ஆராய்ச்சி அப்படி இப்படின்னு போகிறாங்க. இந்த பையன் கவினை பார்த்தாலுமே வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பையன், ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் வரைக்கும் மாதம் சம்பாதிச்சிருக்கான். ஆளும் நல்லா தான் இருக்கான். அந்த இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பையனையே வந்து ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதை இந்த இந்த சமயத்தில் இதை குறித்து பேசும்போது இப்போ வந்து எங்கள் சாதி பெருசா உங்கள் சாதி பெருசா அப்படிங்கிற அளவுக்கு பெரிய ஒரு இதுவாகிட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி சாதி பிரச்சனைலாம் இல்லை, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் ஏன் பேசி அது பண்ணி இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அந்த மாதிரி நோக்கத்தில் தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இதில் சின்ன சின்ன சிரிப்பு காட்சிகளுக்கும் ஒரு முக்கியமான சமூக மெசேஜ் இருந்துச்சு. சாதி பெருமை கொண்டு வாழ்வது சமூகத்தை பாழாக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சாதி பெருமை கொண்டு வாழ்றது சமூகத்தையே பாழாக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தோம்னா வெளியான சில நேரத்திலே பார்த்தோம்னா ஆறு புள்ளி மில்லியன் பார்வையாளருக்கு போய் சேர்ந்துருச்சுங்க. ரசிகர்கள் வந்து நகைச்சுவையாக சொல்லியும் நல்ல மெசேஜ் கொடுத்துருக்கீங்கன்னு நிறைய பேர் பாராட்டினாங்க. ஆனால் சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது முக்குலத்தை தேவர் சமூகத்தை சேர்ந்த சிலருக்கு கோபம் வந்துருச்சு. வீடியோவில் வர சில காட்சிகள் வந்து அவர்களது சமூகத்தை நோக்கி தான் இருக்குது அப்படின்னு அவர்கள் உணர்ந்து உணர்ந்து ரொம்ப பிரச்சனையாயிட்டிருக்கு. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த வீடியோ ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் வந்து என்ன அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிவாக என்ன நடக்கலாம் பார்த்தோம்னா அந்த சைபர் கிரைம் ச பிரிவு சட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா அதை மீறிதா அப்படின்னு கண்டால் தான் வழக்கு பதிவு செய்யலாம். இல்லைன்னா இந்த வாக்கு வந்து சுதந்திரத்தின் கீழ் வருது என்று முடிவெடுக்கலாம். அதாவது அந்த சட்டப்பிரிவை வந்து இந்த சைபர் கிரைம் வந்து மீறி தான் இருக்கா அப்படின்னு இந்த வழக்கு பதிவு செய்யலாம். அப்படி இல்லையா இந்த வாக்கு வந்து சுதந்திரத்துக்கு அவங்கவுங்க சுதந்திரப்பா, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பேசியிருக்காங்க, அந்த மாதிரி அது அப்படி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த சம்பவம் சாதி பிரச்சனைகள், சமூக சுதந்திரம், நகைச்சுவையின் எல்லைகள் பற்றி மீண்டும் ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லட்டு பற்றி பேசி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. திருப்பதி லட்டு பற்றி பேசி அதுக்கப்புறம் தான் இப்போ திரும்ப வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து இந்த சேனல் மாட்டிக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஜ சமூகத்தில் ஜாதி பெருமையை நையாண்டியாக சொல்லிய ஒரு ஸ்கிரிப்ட் தான் இப்போ சர்ச்சையோட மையமாக இருக்குது. இந்த முக்குலத்தோர் சமூகத்தை தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வக்கீலும் கேஸ் கொடுத்துருக்காரு. இது வந்து வன்முறைக்கு தூண்டுதலாக இருக்குது அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து போலீஸ் சைபர் கிரைம் பிரிவு வந்து விசாரணையில் இருக்குது. இதனால கலை சுதந்திரம் வர்சஸ் சமூக உணர்வு இந்த பழைய விவாதம் மீண்டும் வந்து தலை தூக்கி இருக்குது. இது ந நன்றிங்க. இதில் உங்களோட முடிவு என்ன? ஏன் இப்படி சாதி சாதின்னு வந்து பண்ணுறோம்? நீங்கள்லாம் கேட்கலாம், நீங்கள்லாம் அந்த மாதிரி பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு. அதாவதுங்க அது வந்து எப்படி சொல்கிறது, ஆமாம், இந்த சாதியை வந்து ஏற்கனவே வந்து இவரு சொல்லியிருக்காரு, சீமான் சாரும் சொல்லியிருக்காரு, சாதியை வந்து பார்க்காதீங்க, ஏன்னா சாதியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரு நிறைய விஷயங்கள்ல இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து அவரையே வந்து கிண்டல் பண்ணி தான் போட்டிருக்காங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் அந்த வீடியோஸ் வந்து அவரே பார்த்துட்டு எப்பா ஒரு சான்ஸ் இல்லை, சூப்பராக எடிட் பண்ணி போட்டுறீங்கன்னு அவருக்குமே அது பிடிச்சி அவருமே பார்த்ததா வந்து ஏற்கனவே ஒரு நியூஸ் பார்த்துருப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel. நன்றிங்க.